ஆக்ட்ரஸ் priyamani அவர்கள்கிட்ட ரீசன்ட் இன்டர்வியூல jananayagan படத்தில் நடிச்சிட்டு இருக்கீங்க, ஸோ அதை பற்றி ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான் வந்து ஹியூஜ் ஹியூஜ் ஒரு thalapathy ஃபேன், மூவி ரிலீஸ்க்காக பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், வேற என்ன சொல்லணும், படத்தை பற்றி எதுவும் ரிவீல் பண்ண முடியாது, அண்ட் ஆஃப் ஸ்கிரீன்ல தளபதியோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் பற்றியாச்சும் சொல்லுங்க அப்படின்னு கேட்டதுக்கு, ஆஃப் ஸ்கிரீன்ல எனக்கு பெருசாக பழக்கம் இல்லை, ஷூட்டிங் ஸ்பாட்ல பழகிருப்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, நீங்க எப்படி கேட்டாலும் jananayagan ரிலேட்டடா நான் எதுவும் சொல்ல மாட்டேன் இப்போதைக்கு அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போலாம் நான் டிஸ்க்ளோஷர் அக்ரிமெண்ட் ப்ராப்பராக போடுறதால யாருமே படத்தை பற்றி எதுவும் ரிவீல் பண்ண மாட்டாங்க. பட் ஆஃப் ஸ்கிரீன் எக்ஸ்பீரியன்ஸை தாராளமாக ஷேர் பண்ணியிருக்கலாம், பட் அதை கூட ஷேர் பண்ணல. அண்ட் jananayagan ஷூட்டிங் thalapathy Pooja ஹெக்டேன்னு மெயினாக எல்லாருக்கும் முடிஞ்சிட்டாலும் priyamani, பாபி தியோல்னு நெகட்டிவ் கேரக்டர் பண்றவங்களுக்குலாம் இன்னும் ஷூட்டு போயிட்டு தான் இருக்கு போல. ஸோ அதெல்லாம் முடிஞ்சாதான் ஷூட்டு ரேப்டு அப்படின்னு மாதிரியான ஒரு அப்டேட் வரும். அண்ட் jananayagan பொறுத்த வரைக்கும் நிறைய ஹீரோயின்ஸ் நடிக்கிறாங்க. பூஜா ஹெக்டேவா இருக்கட்டும், நெக்ஸ்ட் மமிதா பைஜு அவர்களா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஸ்ருதிஹாசன் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்றாங்க. தென் priyamani அண்ட் ஆக்ட்ரஸ் ரேவதின்னு கதாநாயகிகளா நடிச்ச நிறைய ஆக்ட்ரஸ் இருக்காங்க. அதுவும் பூஜா ஹெக்டே அண்ட் ஸ்ருதிஹாசன் ஜனநாயகன்ல மட்டும் ஒன்னா நடிக்கிறது இல்லாம கூலி படத்துலயுமே அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா நடிக்கிறாங்க. ஜனநாயகன்ல பூஜா ஹெக்டே இம்பார்ட்டன்ட் ரோல்னா கூலியில ஸ்ருதிஹாசன் அவர்களுக்கு இம்பார்ட்டன்ட் ரோல். ஏன்னா பூஜா ஹெக்டே கூலியில ஒரு சாங்குக்கு தான் ஆடி இருக்காங்க. அதே மாதிரி ஸ்ருதிஹாசன் அவர்கள் ஜனநாயகன்ல ஒரு சின்ன ரோல் தான். ஸோ jananayagan அண்ட் கூலிக்கு இந்த ஒரு கனெக்ட் வேற. அண்ட் பருத்தி வீரனுக்கு அப்புறம் priyamani அவர்களை தமிழ் சினிமா பெருசா அவங்களோட பொட்டன்ஷியலுக்கு பயன்படுத்தல. jananayagan மூலமா தமிழ் சினிமாவில் திரும்ப ஒரு ரவுண்டு வராங்களான்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.